bigg boss நேயர்களுக்கு வணக்கம். ஸோ நைட் ஒரு கான்வர்சேஷன் போச்சு. ஸோ முத்துக்குமரன் கடு ஏ லூசு நாய் அப்படின்னு மஞ்சரியை திட்டிட்டாரு. அது என்ன சம்பவம் அப்படின்றத பார்க்கலாம். தர்ஷிகா அண்ட் மஞ்சரிக்குள்ள ஒரு கான்வர்சேஷன் போச்சு. லைக் நம்ம தர்ஷிகாக்கு என்ன ஒரு வருத்தம் அப்படின்னா, அவங்க அழுதா வந்து விஷால் கன்சோல் பண்ணணும், அவரை நீ சாப்பிட்டியா செல்லக்குட்டி அப்படின்னு ஊட்டி விடணும், இப்படிலாம் தர்ஷிகா எதிர்பார்க்குறாங்க. பட் நேற்றே விஷால் சொல்லிட்டாரு, இங்கே பாரு, எனக்கு வந்து ஒருத்தர் அழுதானா கன்சோல் பண்ணலாம் எனக்கு தெரியாது, பிடிக்காது, அதனால நான் வரணும்னு எதிர்பார்க்காதுன்ற மாதிரி அவன் சொல்லிட்டான். பட் இருந்தாலும் இந்த ஒரு கான்வர்சேஷன் போயிட்டு இருக்கும்போது நம்மளோட மஞ்சரி சொல்கிறாங்க, உனக்காவது யாராவது வந்து நிற்பாங்க, ஆனால் எனக்குன்னு யாருமே வர மாட்டாங்க. ஏன் முத்துக்குமரன் என் கூட இருக்கிற முத்துக்குமரனே எனக்காக வந்து நிற்க மாட்டான், என் கூட சேர்ந்தா நெகட்டிவாக மாறிடும்னு அவரே வரமாட்டான் அப்படின்னு சொல்லி அழ ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நம்மளோட முத்துக்கு அது ஹர்ட் ஆயிடுச்சு. ஏ லூசு நாயே, ஏன் அப்படி அழுகிற அப்படின் போது, இல்லை என் கூட சேர்ந்தா உனக்கும் நெகட்டிவாக போகும் தான் நீ வரமாட்ற அப்படின்னாங்க. பட் அவர் ஆமாம், இல்லைன்னா மட்டும் இவனுங்க விட்டுருவானுங்களா, அவருக்கு நல்லாவே தெரியும் உன்னையும் என்னையும் வச்சு தான் அவனுங்க அடிக்கணும்னு ட்ரை பண்ணுறாங்கன்றது அவருக்கு தெரியும். உன் கூட நான் சேரலைன்னா மட்டும் அவனுங்க விட்டுருவானுங்களா, அதெல்லாம் கிடையாது, அவனுங்களுக்காக நான் யோசிக்கலை, எனக்காக. ஸோ முத்து வந்து இவனுங்க நம்மளை குத்துவானுங்க, மஞ்சரி கூட இருந்தால் குத்துவானுங்க அப்படின்றதெல்லாம் செகண்டரி. அவர் யோசிக்கிற ரெண்டு விஷயம், ஒன்று, உன்னை நான் என் ஃப்ரெண்டாக நினச்சிட்டேன் அப்படின்னா உனக்காக எல்லா பிரச்சனைக்கும் நான் வந்து நிற்கணும், நீ சம்மந்தப்பட்ட விஷயத்தில் எல்லாத்துலேயும் நான் போகணும், நான் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் நீ வரணும் அப்படின்ற எதிர்பார்ப்பு வரும். நம்ம கேமை இண்டிவிஜுவல் கேமை நம்ம இண்டிவிஜுவலாக ஆட முடியாது. உன் பிரச்சனைக்காக நானும் என் பிரச்சனைக்காக நீயும் அப்படின்ற மாதிரி நம்ம கேமையே நம்ம தொலைச்சிருவோம் அப்படின்றது முதல் பாயிண்ட். ரெண்டாவது என்ன அப்படின்னா, அவருக்கு நல்லா தெரியும் இவர் கூட இருக்கும் வரைக்கும் தான் சாச்சனா அண்ட் மஞ்சரி அவங்க ரொம்ப செய்வானுங்க. இப்போ அருண் ஆகட்டும் விஷால் ஆகட்டும் இவங்களுக்கு எல்லாருக்குமே மஞ்சரி மேலே அவ்வளோ கோபம் இருக்குது. அவனுங்களுக்கு தெரியும் நம்ம முத்துவை தொட்டோம் அப்படின்னா நம்மளால முடியாது, முத்து பயங்கரமாக பேசுவான், அவன் கூட நம்மளால பேச முடியாது, அவனை வந்து நம்ம மாட்டிக்குவோம், நம்ம ஏதோ ஒன்று சொல்ல போய் நம்ம மாட்டிக்குவோம். ஆனால் மஞ்சரி அப்படி கிடையாது, மஞ்சரி ப்ரொவோக் ஆயிடுவாங்க, அவங்களும் ஈஸியாக ட்ரிகர் ஆயிடுவாங்க. ஸோ முத்து அடிக்கணும் அப்படின்னா மஞ்சரி அடிக்கலாம், அவனுக்கு வலிக்கும், சாச்சனாவை அடிப்போம் வலிக்கும் அப்படின்னு நினைக்கிறானுங்க பைத்தியக்காரங்க. ஸோ அதை அவர் யோசிக்கிறாரு, என் கூட இருந்து உங்களுக்கும் பிரச்சனை வரக்கூடாது அப்படின்றனாலையும் வேண்டாம், நம்ம ஒரு ஃப்ரெண்ட் ஜோனில் போகணும் அப்படின்னா அது கரெக்டாக இருக்காதுன்றாரு. அண்ட் இந்த டெவில்ஸ் கேமில் வந்து முத்துவுக்கு மஞ்சரோட கேம் பிளே பிடிக்கல. அதாவது ஒருத்தரை ஃபிசிக்கலாக ஹர்ட் பண்ணுறது, அவங்களுக்கு முட்டை பிடிக்காதுன்னு தெரிஞ்சு அந்த முட்டை வைக்கிறது, உங்களுக்கு கொடுத்துருக்காங்க அரக்க குணம் இருக்கணும், மனிதாபிமானம் இருக்கக்கூடாது அப்படின்னா என்னன்னே தெரியாத அரக்கர்களாக நீங்கள் வாழணும். பட் இருந்தாலும் அவங்கள ஹர்ட் பண்ண வேண்டாம். இந்த 106 நாள் நம்ம கேமுக்காக ஒன்று பண்ணாலும் அதுக்கப்புறம் வெளியே அவங்க முகத்தை பார்க்கணும்னு அவர் யோசிக்கிறார். ஸோ அவருக்கு அந்த கேம் முத்துவுக்கு பிடிக்கல மஞ்சரோடது. பட் இருந்தாலும் அது மஞ்சரிக்கிட்டையும் போய் அவர் டிஸ்கஸ் பண்ணல. ஓகே, அவ கேம் அவ ஆடுறா, தனக்கு பிடிக்காத விஷயத்தை விட்டு அவர் ஒதுங்கினார். இப்போ 2 நாளாக மஞ்சரி சொல்கிறாங்க இல்லையா, முத்து ரொம்ப என்கிட்ட பேசாமல் இருந்தா அப்படின்னா உங்களோட கேம் பிளே அவருக்கு பிடிக்கல, பட் அதை பற்றி அவர் உங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணவும் விரும்பலை. அண்ட் ஏன் அதை மஞ்சரி மறக்கிறாங்கன்னு எனக்கு புரியல. இப்போ முதல் நாள் வரும்போது முத்துக்குமரன் ஆசையாக வந்து பேசும்போது மஞ்சரி அப்படின்போது என்ன இப்போ அப்படின்ற மாதிரி தான் அவங்க ரியாக்ஷன் கொடுத்தாங்க. ஸோ நீங்கள் இந்த கேம் அப்படின்ற அந்த புரிதல் எல்லாம் உங்களுக்கும் இருக்குது அப்படின்போது எதுக்கு நீங்கள் இந்த அளவுக்கு அதை எடுத்துக்கிட்டு போகணும்? இப்போ இன்றைக்கி கேமை நீங்கள் அந்த அளவுக்கு விளையாண்டீங்க, நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வாங்கியிருக்கீங்க அப்படின் போது அவ்வளோ ஸ்ட்ராங்காக நீங்கள் விளையாண்டீங்க. எத்தனை பேர் உங்களை எதிர்த்தாரும் இது வந்து வெளியே எப்படி போகும் அப்படின்றத பற்றி நீங்கள் யோசிக்கவே இல்லை. அத்தனை ஒரு அரக்க குணம் என்ன இருக்குமோ அது அத்தனையும் நீங்கள் காமிச்சிங்க. அவ்வளோ போல்டாக இருக்கிறீங்க. ஸோ வந்தன்னைக்கு இந்த வீடு புதுசு, கண்டஸ்டன்ஸ் புதுசு, உங்களுக்கு தெரிஞ்ச ஒரே முகம் முத்துக்குமரன்ற முகம் இருந்தால் கூட இங்கே கேம் விளையாட வந்திருக்கோம் அப்படின்றத ஸ்ட்ராங்காக இருந்தீங்க இல்லையா? அண்ட் இன்றைக்கே இப்படி உடஞ்சி அழுகணும்? உண்மையாகவே உடஞ்சி அழுகுறீங்களா, இல்லைனா வேறு ஏதாவது ட்ரை பண்ணுறீங்களா? ஏன்னா Manjari is very clever. Muthu அது மூஞ்சிக்கு நேராக பேசிடுவார் அவர் என்ன நினைக்கிறாருன்றது. மஞ்சரி பேசுகிற மாதிரி உள்ள நிறைய விஷயங்கள் பண்ணுவாங்க. மஞ்சரி இந்த கேமை பயங்கரமாக எடுத்துகிட்டு போகிறாங்க. கொஞ்சம் கூட அந்த ஒரு மனிதாபிமானம் இல்லை, அதெல்லாம் இல்லை. கேம்னா நான் கேமாக பார்ப்பேன் அப்படின்ற ஒரு பர்சன் அவங்க. அவங்களுக்கு தெரியும் இது வெளியே நெகட்டிவாக போகும், கெட்ட பேர் வாங்குவோம், உள்ளே இருக்கவங்களுக்கு நமக்கு பிடிக்காது அப்படின்னு தெரிஞ்சாலும் நான் என் கேமை ஆடுறேன் தானே. இப்போது கேப்டனுக்கு வந்துட்டு அந்த இதை எடுக்கிறோம். இப்போ நேற்றெல்லாம் ஜெஃப்ரியோட அந்த ஃபோட்டோலேருந்து ஒரு பீஸை எடுத்துடலான்னு எவ்வளவோ ட்ரை பண்ணாங்க, முடியல. பட் இன்றைக்கி எடுக்கவும் வாய்ப்பு இருக்குது. அவங்க அந்த அளவுக்கு வந்து இந்த கேம் அதுக்கு தானே கொடுத்துருக்காங்க. ஃபோட்டோ கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த ஃபோட்டோ நம்ம எடுக்கணுன்றதுக்காக தான் கொடுத்துருக்காங்க. ரோஸ் கொடுத்துருக்காங்கன்னா கட் பண்ணணும் தானே கொடுத்துருக்காங்க அப்படின்னு தான் இருக்கிறத வந்து பதிவு பண்ணிட்டு இருப்பாங்க. அதுவும் நம்மளோட ஜாக்லின் மாதிரி சும்மா ஃபேக் ட்ராமாஸ் கிரியேட் பண்ணி பதிவு பண்ணாமல் அது கொஞ்சம் வேலிடாக எடுத்துகிட்டு போகிற மாதிரி பண்ணுவாங்க. அதுதான் அவங்க கிட்ட இருக்க ப்ளஸ்ஸே. முத்துக்குமரன் அதெல்லாம் வேண்டாம், அந்த அளவுக்கு நெகட்டிவ் ஷேட் வேண்டாம் அப்படின்னு அவருக்கு மனசில் பட்டதை பேசிட்டு போவார். But Manjari is very strong. ஆனால் அவங்க முத்துக்காக அழுகிறது கூட எனக்கு ஏதோ ட்ராப்பாக இருக்குமோ அப்படின்னு தோணுது. உங்களுக்கு தெரியும் இந்த வீட்டில் எமோஷன்ஸ்லாம் நம்ம காட்ட முடியாது, நம்ம இப்படி தான் இருக்கணும்னு நினச்சிட்டு வந்துட்டோம். அப்படியே முத்துக்கு ஒரு ட்ராப் வைக்கிறீங்கன்னு தெரியல. உங்கள் ரெண்டு பேர் கேமுமே தனியாக இருந்தால் தான் அழகாக இருக்குது பார்க்க. முத்துக்கும் அதுதான் நல்லது அவரோட கேமுக்கு. மஞ்சரி தனியாக நீங்கள் ஒரு கேம் ஃபோக்கஸ் பண்ணி போகிறீங்க, ரொம்ப நல்லது. வீக்கெண்டில் உங்களுக்கு வர பிரச்சனைகளை நீங்கள் சால்வ் பண்ணுங்கள். உங்களுக்கு தோள் கொடுக்க முத்து இருக்க மாட்டாருன்னு கிடையாது. நீங்கள் ஒரு பிரச்சனைன்னு போய் அழுதிங்கன்னா அவர் உங்களுக்காக ஆறுதல் சொல்வார். ஆனால் எல்லா இடத்துலையும் உங்களுக்காக வந்து நிற்பார், ஆனால் நிற்க மாட்டார். உங்கள் பிரச்சனையை நீங்கள் தான் ஃபேஸ் பண்ணணும். நீங்கள் பண்ணுற நல்லதோ கெட்டதோ அதுக்கான கான்சிக்வன்ஸ் நீங்கள் தான் அனுபவிக்கணும். ஸோ முத்து அதை தெளிவாக சொல்லிட்டார், இந்த வீட்டில் நான் இதுக்காக தான் நான் யார்கிட்டையும் சேராமல் இருக்கேன் அப்படின்றத சொல்லிட்டாரு. பாப்போம் அதை மஞ்சரி புரிஞ்சுக்கிறாங்களா? அண்ட் இன்னைக்கு ஏதோ சம்பவம் நம்ம ராணுவ பண்ண போறாரு, பயங்கரமான ஃபைட் இருக்கு. ராணுவுக்கும் இன்னைக்கு ஹவுஸ்மேட்ஸ்க்கும் பயங்கரமான பஞ்சாயத்துகள் இருக்கு, பெரிய பெரிய பிரச்சனைகள் வரப்போகுது அப்படின்னு இருக்காங்க. அது எந்த அளவுக்கு சுவாரஸ்யமா இருக்கு அப்படின்னு பார்ப்போம். ஏன்னா நேத்தே வந்து நிறைய பேர் ராணுவ ட்ரிகர் ஆயிட்டு, அதாவது டெவில்ஸை பார்த்தா ஏஞ்சல்ஸ் ஓடுனாங்க. ஆனால் இங்கே நம்மளோட ராணுவ ஏஞ்சலை பார்த்து டெவில்ஸ்லாம் கதர்னானுங்க.
அதுவும் ஆனந்தியெல்லாம் எக்ஸ்ட்ரீமாக போய் அவர் மூஞ்சில தண்ணி தூக்கி ஊற்றும் போது கூட யாரும் ஆனந்தியை கேட்கல, அவன் மைக்கு போட்டிருக்கான் ஏன் தண்ணி ஊற்றுன அப்படின்னு ஆனந்தியை கேட்காம, டே பைத்தியக்காரா நீ சும்மாவே இருக்க மாட்டியாடா, கேம் விளையாட விட மாட்டியாடா அப்படின்னு எல்லாரும் ராணுவ தான் டார்கெட் பண்ணிட்டு இருந்தாங்க.
ஏய் அவன் ஒரு பைத்தியக்காரா, அவனை கட்டுக்காதீங்க அவனை கட்டுக்காதீங்கன்னு சொல்லி யாருமே கடைசியில் அவர்கிட்டயே போகலை. அந்த அளவுக்கு கதற விட்டுட்டு இருந்தாரு. எஸ், அவர் நிறைய கிறுக்குத்தனமாக பண்ணாலும் நல்லா தான் இருந்தது. அவர் டான்ஸ் பண்ணுறாரு அப்படின்னா அதுக்காக வெறுப்பாகி ஜெஃப்ரி எல்லாம் ஒரு மாதிரி ஒரு தப்பான ரியாக்ஷன்ஸ்லாம் காமிச்சிட்டு இருந்தார். அந்த ரூம் பெட்ரூமில் இவருங்க, அதாவது அவன் எனக்கு கடுப்பேத்துறான் அப்படின்ற மாதிரி அவர் ஒரு மாதிரி தப்பான மூவ்லாம் பண்ணிட்டு இருந்தார். ஸோ எல்லாருக்குமே ராணுவ மேலே காண்டு இருக்குது. அது எந்த அளவுக்கு இன்னைக்கு வெடிக்குது அப்படின்ற அந்த சுவாரஸ்யங்கள் எல்லாத்தையும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.